வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிதறால் மலை கோவில் எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமையும். வாங்க நாம காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சிதறால் சமண கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் மார்த்தாண்டம் எனும் ஊரில் அருகில் வந்து சிதறால் கிராமத்தில் தான் அமைந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சமண குகை கோயிலாகவும் இருக்கிறது. இதனை வந்து உள்ளூர் மக்கள் சிதறால் குகை கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சிதறால் பகவதி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிதறால் மலையில வந்து சமண குடைவரை கோயில் கிறிஸ்துக்கு முதல் வந்து நூற்றாண்டு முதல் கிறிஸ்துக்கு 6ஆம் நூற்றாண்டு வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறுவப்பட்டதாக இருக்கிறது. இந்த குடைவரை கோயிலில் பார்த்தீங்கன்னா சமண சமயத்தின் மகாவீரர், பார்ச்சுவநாதர் போன்ற தீர்த்தக்காரர்கள் மற்றும் பத்மாவதி தேவதையின் சிற்பங்களை காணலாம். சுற்றிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டச்சர்கள் மற்றும் யட்சினிகளின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. அதாவது தீர்த்தங்கரார்களை வந்து வழிபடும் விதமாகத்தான் அம்பிகை வித்யாதாரர்களின் சிற்பங்களும் வந்து உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த குடைவரை கோயிலில் மண்டபம், முற்றம், பலிபீடம், சமையல் அறைகள் கொண்டது. இங்குள்ள மூன்று முக்கிய சந்நிதிகள் நடுவிலே வந்து மகாவீரர் சிற்பமும் இருபுறங்களில் வந்து பார்ச்சுவநாதர் மற்றும் பத்மாவதி தேவியின் சந்நிதிகளும் இருக்கிறது. இந்த குடை கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அருகில் இயற்கையில் வந்து அமைந்த குளமும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 13ஆம் நூற்றாண்டில் வந்து இச்சமண குடைவரை கோயிலில் வந்து பகவதி அம்மனை வந்து பிரதிஷ்டை செய்து இந்து சமய கோயிலாக வந்து மாற்றப்பட்டுள்ளதாகவும் கருதப்படுகிறது. முன்னர் பார்த்தீங்கன்னா இக்குடைவரை கோயிலில் வந்து சமண சமய துறவிகளின் சமய கல்விக்கூடமாக வந்து விளங்கியதாகவும் இங்குள்ள தமிழ் வட்டெழுத்து கல்வெட்டுக்கள் வந்து கூறுகிறது. தற்போது வந்து இக்குடைவரை கோயிலில் வந்து இந்திய தொல்லியல் ஆய்வகத்தின் வந்து பராமரிப்பில் வந்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா சிதறால் சமண கோயிலை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.